ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க. உங்களால இயேசுவுக்கு என்ன பிரயோஜனம்? உங்களால தேவனுக்கு என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்க. என்னால தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்னு ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. எதுக்கு ஆண்டவர் என்ன வேலி அடைச்சி பத்திரமா பாதுகாப்பா வைக்கணும்? நான் என் வீட்டுல சோபால அப்படி சாஞ்சு உட்கார்ந்து சீரியல் பார்க்கறதுக்கா ஆண்டவர் என்ன வேலி அடைச்சி வைக்கணும்? நான் இன்னும் குறை சொல்லி பொய் சொல்லி குடிச்சு வெறித்து ஒரு துன்மார்க்கனை போல அலைவதற்கா கர்த்தர் என்ன வேலி அடைச்சு இன்னும் பசுமையா புஷ்டியுமா வைக்கணும்? எதுக்கு என்ன கர்த்தர் வைக்கணும்? எதற்கு தேவன் என்னை வைக்கணும் அப்படின்னு ஒரு காரணம் உங்கள்கிட்ட தேடி கண்டுபிடிங்க. என்னால் ஆண்டவருக்கு ஒரு பலன் வருது, என்னால ஒரு கனி அவருக்கு கிடைக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கனி கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை வேலி அடைச்சிருப்பார், சத்துரு நுழைய விட்டிருக்க மாட்டார். நிறைய பேருக்கு தெரியாது கர்த்தர் வேலி அடைச்சிருக்கிறது, நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கு தெரியாமலேயே அநேக சத்துருக்கள் நம்ம வாழ்க்கையில நுழைய முடியாமல் விழுந்து விழுந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வேலி அடைப்பு மாத்திரம் இல்லைன்னா என்னைக்கோ நம்ம கதை முடிஞ்சிருக்கும். தாவீது சொல்லும் பொழுது சத்துரு என்னைக்கோ என்னை உயிரோடு விழுங்கி இருப்பான். நான் சொல்லுவேன், என்றைக்கோ என்னை அவன் கொன்னு பீஸ் பீஸா வெட்டி அவ்வளத்தையும் தின்னு தீர்த்திருப்பான். கர்த்தருடைய வேலி மாத்திரம் இல்லைன்னா என் கதை என்னைக்கோ முடிஞ்சிருக்கும், முடிஞ்சிருக்கும். கர்த்தருக்கு பயன்பட்டு பாருங்க, அவருக்கு கனி கொடுத்து பாருங்க, அவருக்கு பிரயோஜனப்பட்டு பாருங்க. பிதா வருகிறார், தோட்டக்காரர் வருகிறார். குமாரன் கேட்கிறார் கோபத்துல, எதுக்கு இந்த மரத்தை இன்னும் வச்சிருக்க? இது கனியும் கொடுக்கல, கனி கொடுக்கிற மத்த மரத்தையும் கெடுக்குது, எதுக்கு வச்சிருக்க, வெட்டு. குமாரன் தோட்டக்காரன் பிதாட்ட, ஐயா ஒரு வருஷம் கூட பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் கூட கொத்தி பார்க்கிறேன், இன்னும் கொஞ்சம் கூட உரம் போட்டு பார்க்கேன், கனி கொடுக்கும் கொடுக்கும், கட்டாயமா கொடுத்துரும் ஐயா, அப்படி கொடுக்கலன்னா வெட்டலாம் அப்படின்னு பிதாவிட்டு சொல்றார். கனி கொடுக்கிற மரம் ஆண்டவர் வேலி அடைக்கிறார்.